வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். யூரின் டெஸ்ட் பார்த்துட்டு ரெண்டு கோடு பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா வர பேஷண்ட்ஸு ஒரு ஸ்கேன் பார்த்துட்டு கரு நல்லா இல்லை, அபார்ஷன் ஆகிற மாதிரி இருக்கு, மிஸ்கேரேஜ் ஆகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. அந்த முகத்தை பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த அபார்ஷனை மிஸ்கேரேஜ்னு சொல்லுவோம். இது ஏன் ஆகுது? இது திரும்ப திரும்ப ஆகிறதுக்கு என்ன காரணம்? தடுக்க முடியுமா? நான் சாப்பிட்ட சாப்பாடு காரணமா? நான் செய்த வேலை காரணமா? டிராவல் காரணமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும் இந்த பெண்களுக்கு. அதை பத்தின தெளிவுகள் உங்களுக்கு வேணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். முதல்ல நம்ம வந்து ஒரு கரு உண்டாகிறது, அதாவது ஒரு உயிர் உண்டாகிறது எப்படின்றத பார்ப்போம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு நல்ல உழுது பண்பட்ட மண் இருக்கு. அதுல ஒரு பத்து விதை தூறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து விதையில ரெண்டு விதை முளைக்காமையே போகலாம். ஒரு ரெண்டு விதை முளைச்சி ஒரு ரெண்டு இலை மூணு இலை விட்டு அதுக்கு பிறகு கருகி போகலாம். மீதி வந்து ஆறு விதை நல்லபடியா முளைச்சி செடியா வளரலாம். அதே மண்ணு, அதே தண்ணி, அதே காத்து, அதே சூரிய ஒளி. ஆனா ஏன் சிலது மட்டும் பதறா போகுது? அதற்கு முக்கிய காரணம் அந்த விதையில ஏதோ ப்ராப்ளம் இருந்திருக்கு. இதை கட்டாயம் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சொன்னா எல்லா சமயத்திலையும் நம்மால கண்டுபிடிக்க முடியாது. அதே தாங்க நமக்கு கரு உண்டாகும் போதும். இப்போ நூறு கர்ப்பங்கள் உண்டாச்சுன்னா அதுல இருபது கர்ப்பம் அபார்ஷன் ஆயிடும். இந்த இருபது பர்சன்ட்ங்கிறது வந்து ஒவ்வொரு கர்ப்பம் உண்டாகும் போதும். இப்போ ஒருத்தருக்கு அஞ்சு தடவை கர்ப்பம் உண்டாச்சுன்னா ஒரு அபார்ஷன் ஆகும், மீதி நாலு நல்லா இருக்கும், அந்த மாதிரி கணக்கு கிடையாது. ஒவ்வொரு தடவை கரு உண்டாகும் போதும் அந்த கரு அபார்ட் ஆகிறதுக்கு இருபது பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. இது இயற்கையின் நியதி. இத நம்மால முன்கூட்டி ப்ரெடிக்டும் பண்ண முடியாது, ப்ரிவென்ட்டும் பண்ண முடியாது. என்ன காரணம்னு தெரிஞ்சாதானே நம்மால ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஸோ அதனால திருப்பி திருப்பி இது ஏன் ஆச்சு ஏன் ஆச்சு அப்படின்னு கேள்வி கேட்கறதுல அர்த்தமே இல்லை. கரு நல்லா இல்லை, அந்த பர்டிகுலர் கரு உண்டாக்கும் போது என்ன பிரச்சனையாச்சு? கரு முட்டையில ப்ராப்ளமா, விந்துல ப்ராப்ளமா, அது ரெண்டும் ஒன்னா சேர்ந்த போது ப்ராப்ளமா, ஒன்னா சேர்ந்த பிறகு மல்டிப்ளை ஆகும்போது ப்ராப்ளமா, இதை சொல்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால இது வந்து நூத்துல இருபது பேருக்கு இப்படி ஆகும், சரி, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இதை வந்து உங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, டாக்டர்ஸாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த உண்டாகிற நேரத்துல என்ன தவறு நடக்குது அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ற சக்தி நம்ம கிட்ட இல்லை. அப்போ ஒன்றும் பண்ண முடியாதுன்னா இந்த வீடியோ எதுக்கு டாக்டர், அப்படியே விட்டுறது தானே? இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இதை பத்தி உங்களுக்கு தெரியணும். இப்போ இந்த இருபது பர்சன்ட் வந்து நார்மலா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்த்தியா இருக்கிறவங்களுக்குமே ஆகும். பட் ஆனா சில கண்டிஷன்ஸ்ல இன்னுமே ஜாஸ்தி அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப குண்டா இருக்கிறவங்க, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, ஆஸ்மா இருக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி வேற வியாதிகள் இருக்கிறவங்களுக்கு இந்த அபார்ஷன் ரேட்டு இன்னும் கூட பத்து பர்சன்ட் கூட இருக்கும். முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? கர்ப்பம் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தா அதை சரி பண்ணிக்கணும். ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இந்த ஹேபிட் இருந்ததுன்னா அதையும் விட்டுடணும். ஸ்மோக்கிங்ன்றது வந்து வீட்டில் உங்க கணவர் ஸ்மோக் பண்றாருன்னா கூட அதுவுமே உங்களுக்கு ஹார்ம்ஃபுல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அதையும் விட்டுடணும். இது எப்படின்னா நம்ம மண்ணை பதப்படுத்தி சரியா வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம கர்ப்பம் ஆகிறதுக்கு முயற்சி செய்யறது. அடுத்தது நம்ம சாப்பாட்டுக்கு வருவோம். நான் சாப்பிட்ட சாப்பாடால இந்த மாதிரி ஆச்சா, நான் ஏதோ தப்பா சாப்பிட்டேனா அப்படிலாம் கேட்பாங்க. ஆக்சுவலா இயற்கையா நம்ம வீட்டில் தயார் செய்யற ஆரோக்கியமான எந்த உணவும் உங்களுக்கு அபார்ஷன் உண்டு பண்ணாது. இதை சாப்பிட்டா டேஞ்சரஸ், அப்படியே அபார்ஷன் ஆயிடும், அந்த மாதிரி எந்த உணவும் கிடையாது. இது சாப்பிடாட்டி போனா ரொம்ப டேஞ்சர், அப்படியும் எந்த உணவும் கிடையாது. இது நிறைய பேர் வந்து நாங்க வந்து ஒரு வாந்திக்கு மாத்திரை எழுதி கொடுத்தா கூட டாக்டர் இதுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னுவாங்க. ஆனா இதே ஆளுங்க போயிட்டு ஹோட்டல்ல முன்ன பின்ன பேர் தெரியாத டிஷ்ஷஸ், அவன் அதுல என்ன போட்டிருக்கான், அதுல என்ன எண்ணெயை போட்டு வறுத்தான், என்ன கெமிக்கல்ஸ் போட்டிருக்கான் ஒன்றும் தெரியாம தைரியமா சாப்பிடுவாங்க. நாங்க நியூவா ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா that may be more harmful. ஏன்னா நமக்கு வந்து புதுசா நம்ம கண் பார்வையில செய்யாத டிஷ்ஷஸ்ல என்ன இருக்கு, என்ன மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணாங்கன்றது தெரியாது. ஸோ அதுல ஹார்ம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்பொழுதுமே கர்ப்பமாக்கும் போது நீங்க வீட்டுல சுத்தமா தயார் செய்த உணவை சாப்பிட்றது நல்லது. வெளி உணவுகள் ரொம்ப ஆசையா இருந்தா நல்ல ரிலையபிள் பிளேஸ்ல சாதாரணமா நமக்கு பழக்கப்பட்டதை சாப்பிட்றது நல்லது. குறிப்பா வந்து ஸ்வீட்டு எண்ணெய் பொருளை வந்து கர்ப்ப காலத்துல அவாய்ட் பண்ணணும். இந்த ஸ்வீட்டும் எண்ணெயுமே நம்மளோட எக்ஸ்ட்ரா ப்ளஷருக்காக நம்ம உண்டு பண்ணிக்கிட்டது. இயற்கையில சர்க்கரையாவோ இல்லை எண்ணெயாவோ எங்கேயுமே மரத்துல இருக்காது. ஸோ இந்த extra pleasure will always lead to extra problem. So அதனால இந்த சர்க்கரையும் ஆயிலையும் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க. மற்றபடி இயற்கையா நீங்க வீட்டில் எல்லாரும் என்ன சாப்பிட்றாங்களோ அதே உணவை சாப்பிடலாம். நீங்க சாப்பிட்டதுனால அபார்ஷன் ஆச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அடுத்தது எக்ஸசைஸ். இப்போ நீங்க டெய்லி வேலை செய்யறதுனாலயோ டிராவல் பண்றதுனாலயோ எக்ஸசைஸ் பண்றதுனாலயோ அபார்ஷன் ஆகிறது இல்லை. நீங்க அந்த காலத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வர புது மருமகள் தான் எல்லா வேலையும் செய்வா. பெருக்கிறது, துடைக்கிறது, துணி துவைக்கிறது, சமைக்கிறது எல்லாமே அவ தான் செய்வா. கூட இருக்கிறவங்க சப்போர்ட்டிவா தான் இருப்பாங்க. அவங்க எல்லாம் நல்லபடியா புள்ள பெத்துக்கிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி நமக்கு தினசரி உடல் உழைப்பு மூலம் வேலை செய்யற பெண்மணிகள், இப்போ வந்து சித்தால் வேலை செய்யறவங்க, கல்லு மண்ணு தூக்குறாங்க, மலை பிரதேசத்துல இருக்கிறவங்க டெய்லி மேல ஏறி இறங்குறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு கழனியில வேலை செய்யறவங்க, இவங்கெல்லாம் வந்து கடின உடல் உழைப்பு செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் அபார்ஷன் வந்து நம்மள மாதிரி அதே ரேட்ல டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ஆகுது. இவங்களுக்கு அதிகமா ஆகிறது இல்லை. இன்ஃபேக்ட் அவங்கள பாத்தீங்கன்னா நம்மளை விட நிறைய குழந்தை பெத்துக்கிறாங்க. என்ன காரணம்னா அவங்க உடம்பு ஃபிட்டா இருக்கு. நேச்சர் எப்பொழுதுமே சூசஸ் த ஃபிட்டஸ்ட். யாரு வந்து உடல் அளவுல மனசளவுல தகுதியா இருக்கிறாங்களோ அவங்கள ஈஸியா சூஸ் பண்ணும். ஸோ நம்ம உடல் அளவுல மனசளவுல நம்மளை தகுதி பண்ணிக்கிறது நம்மளோட முக்கியமான கடமை. இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம நல்லா மூச்சு விடுவோம் இல்லையா? நம்ம மூச்சு விடும்போது நம்மளோட ரத்தம் சுத்தமாகும். சுத்தமான ரத்தம் யூட்ரஸ்க்கு குழந்தைக்கு போகும்போது அந்த குழந்தை ஆரோக்கியமா வளரும். அதனால நீங்க வந்து எக்ஸசைஸ் செய்யக்கூடாது, பெட் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற கான்செப்ட் எதுவும் இருந்தா விட்டுடுங்க. இன்ஃபேக்ட் பெட் ரெஸ்ட் சில சமயத்துல ஹார்ம்ஃபுல்லா முடியலாம். ஏன்னா வந்து பெட் ரெஸ்ட் நிறைய எடுக்க எடுக்க நம்மளோட எடை கூடும். எடை கூடும்போது சர்க்கரை அதிகமாகும். சர்க்கரை அதிகமாகிறது குழந்தைக்கு கெடுதல். சரி, நார்மலா சாப்பிட சொல்லிட்டீங்க, நார்மலா எக்ஸசைஸ் சொல்லிட்டீங்க. அப்ப அடுத்த தடவை அபார்ஷன் ஆகுமா ஆகாதா அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு முறை கர்ப்பம் உண்டாகும் போதும் இருபது பர்சன்ட் சான்ஸ் இருக்கு அபார்ஷன் ஆகிறதுக்கு. ஆனா இந்த இருபது பர்சன்ட் நினைச்சு நினைச்சு மண்டை காஞ்சி போய் பயந்துகிட்டே கிடக்காதீங்க. நீங்க வந்து மீதி எண்பது பர்சன்ட் நல்லபடியா நிக்கும். அதை தான் நம்ம மனசுல பதிவு பண்ணணும். இப்போ கெட்டதை நினைச்சு நினைச்சுக்கிட்டே நீங்க வந்து போனீங்கன்னா சில சமயத்துல அதுவே நமக்கு நடக்கும். எனக்கு ஒரு தடவை ஒரு விபத்து ஏற்பட்டது, அந்த விபத்துல இருந்து நான் நல்லபடியா மீண்டு வந்துட்டேன். எனக்கு திருப்பி நல்லபடியா நிக்கிறதுக்கு எண்பது சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. நான் இந்த தடவை அந்த எண்பது சதவீதத்துல இருப்பேன் அப்படின்ற நம்பிக்கையோட திருப்பி திருப்பி உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு ட்ரை பண்ணீங்கன்னா நல்லபடியா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கூட. ஏன்னா என்னைக்குமே பயம் இருந்ததுன்னா நம்ம உடம்புல ஸ்டீராய்டு ஹார்மோன்ஸ் ஜாஸ்தியாகும். ஸ்டீராய்டு ஹார்மோன்ஸ் ஜாஸ்தியாச்சுன்னா அகெயின் அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியாகும். ஸோ பயம் வந்ததுன்னா நீங்க அதை எப்படி போக்கிக்கணும்? இருபது சதவீதம் ஆகிறது உண்மை, அதை பத்தி நான் அக்செப்ட் பண்ணிக்கணும். பட் சான்சஸ் எண்பது பர்சன்ட் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதை நம்பிக்கையோட நம்ம எதிர்நோக்கி இருக்கணும். இப்போ நீங்க ரோட்ல போறீங்க, ஒரு தடவை சின்ன ஆக்சிடென்ட் ஆகலாம், ஒரு தடவை வழுக்கி விடலாம். அதுக்காக நீங்க ரோட்லயே போகாம இருப்பீங்களா? இல்ல நீங்க ரோட்ல போகும்போது பெருசா ஹெல்மெட் போட்டுக்கிட்டு போவீங்களா சும்மா நடந்து போகும்போது? இல்ல நீங்க பிரச்சனையே வராதுன்னு கேரண்டி எதுவும் கொடுக்க முடியுமா? கிடையாது. இதுதான் நிதர்சனம். ஸோ ஒவ்வொரு கர்ப்பம் உண்டாகும் போதும் இருபது பர்சன்ட் அபார்ஷன் சான்ஸ் இருக்குன்னா கூட நல்லபடியா நிக்கிறதுக்கு எண்பது பர்சன்ட் சான்ஸ். அதை நினைச்சு நம்பிக்கையோட முயற்சி செய்யணும். சரி, அடுத்தது இப்போ வந்து நிறைய ஹார்மோன்ஸு, ஆஸ்பிரின் மாத்திரை இதெல்லாம் போட்டா அபார்ஷனை தடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஆக்சுவலா இப்போ வந்து உங்களுக்கு கரு நல்லா இருந்ததுன்னா நீங்க தலை கீழே உருண்டு ஓடினாலும் அபார்ஷன் ஆகாது. நீங்க எந்த மருந்துமே எடுத்துக்க தேவையில்லை, அது நல்லா வளரும். ஆனா கரு நல்லா இல்லைன்னா நீங்க எவ்வளோ பெட் ரெஸ்ட் எடுத்தாலும், எவ்வளோ மருந்து மாத்திரை போட்டுக்கிட்டாலும், எவ்வளோ காஸ்ட்லி இன்ஜெக்ஷன் போட்டாலும் அது அபார்ஷன் ஆகிறத நம்மால தடுத்து நிறுத்த முடியாது. ஸோ அது அந்த முதல் மூணு மாசத்துல ஆகிற அபார்ஷன்ங்கிறது இயற்கையின் நியதி. அது எப்படின்னா, நல்லா இல்லை இந்த கரு, இது வந்து வெளியில வந்து உயிர் வாழறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு இயற்கையே டிலீட் பண்றது தான் அபார்ஷன். இது ஒரு விதத்துல இயற்கை நமக்கு உதவி செய்யுதுன்னு சொல்லணும். இந்த கரு வெளியில வந்து நமக்கு வந்து ஒரு அப்நார்மல் குழந்தையா இருந்ததுன்னா அதை வளர்க்கறது ரொம்ப கஷ்டம். அதனால இயற்கையே இதை வந்து டிலீட் பண்ணுது. ஸோ அதனால இது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன் எனக்கு மட்டும் நல்ல கரு உண்டாகல, ஏன் எனக்கு மட்டும் கடவுள் நல்லா படைக்கல? அந்த கேள்வியை கேட்க முடியாது. இயற்கையின் கையில நம்ம எல்லாரும் சமம். யாருக்கு வேணாலும் பிரச்சனை வரலாம், யாருக்கு வேணாலும் கஷ்டங்கள் வரலாம். அந்த கஷ்டங்களை மீறி வர்றதுதான் மனித வாழ்க்கை. சில டாக்டர்ஸே வந்து என்ன பண்ணுவாங்க, நீங்க ஒரு தடவை அபார்ஷன் ஆச்சுன்னாலே ஏகப்பட்ட ஹார்மோன்ஸ் கொடுத்து விடுவாங்க. அதெல்லாம் ஆக்சுவலா உண்மையில தேவையில்லை. அதெல்லாம் ஃபார்மசி சேல்ஸ் தான் ஜாஸ்தியாகும். மற்றபடி பெரிய உபயோகம் இருக்குமான்னா கிடையாது. ஒரு சில பேருக்கு ரெண்டு அபார்ஷன் மூணு அபார்ஷன் ஆகுதே, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்டா அப்ப நம்ம யோசிக்கணும். இப்போ ஒரு வருஷம் நமக்கு மகசூல் கம்மியா இருந்தா பரவாயில்ல, ஒவ்வொரு வருஷமுமே அந்த நிலத்துல இருந்து மகசூல் வரலன்னா நிலத்துல ஏதோ பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதே மாதிரி மூணு அபார்ஷனுக்கு மேல ஆச்சுன்னா அந்த கணவன் மனைவிகளுக்கு மரபணுக்கள் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மனைவிக்கு ஆப்லா அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆப்லா என்னன்னா, நம்மளோட குழந்தைக்கு எதிரா நம்ம உடம்பே சில எதிர்ப்பு சக்திகள் ஆன்டிபாடிஸை உண்டு பண்ணி அதை வெளியேற்றும். அது ஏன் ஏற்படுது என்னன்றதை ஆராய்ந்து பார்த்து அதுக்கு நம்ம மருந்து கொடுத்தோம்னாலும் இந்த திருப்பி திருப்பி அபார்ஷன் ஆகிறத நம்மால தடுக்க முடியும். ஸோ அதனால நீங்க வந்து சரியான உறக்கம், உடற்பயிற்சி, உணவு, இது மூணும் ஒருத்தங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அபார்ஷன் வாய்ப்புகள் குறையும். இதை மீறியும் ஒரு அபார்ஷனோ ரெண்டு அபார்ஷன் ஆச்சுன்னா அது சகஜம். அதை பத்தி கவலைப்படுறதை விட்டுட்டு எனக்கு அடுத்த தடவை நல்லபடியா நிற்கும், நான் நல்லபடியா பெத்துப்பேன் அப்படின்ற நம்பிக்கையோட இதை ஒரு மந்திரம் மாதிரி நீங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு ஃபோலிக் ஆசிட் மாத்திரை எடுத்துக்கிட்டு கர்ப்பம் ஆன பிறகும் நீங்க செய்யற எல்லா வேலைகளையும் செய்யலாம். சாதாரணமா உங்க வீட்டுல என்ன உணவு சாப்பிட்றாங்களோ அதை சாப்பிடலாம். இந்த மாதிரி ஆரோக்கியமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியா குழந்தை நிக்கிறதுக்கும் நல்லபடியா குழந்தை பெத்துக்கிறதுக்கும் வாய்ப்புகள் கூட. உங்களுக்கு நல்லபடியா குழந்தை நிக்கிறதுக்கும் பெத்துக்கிறதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.